மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
கெஜ்ரிவால் இப்போ மொத்தமாக தூக்கிட்டு போய் உள்ள வச்சிட்டாங்க. இதுக்கு முன்னாடி ஈடி பிடிச்சிட்டு போனாலும் வெளியே விட்டதா கிடையாது. போது கெஜ்ரிவாலோட கைது நம்ம எப்படி பார்க்க வேண்டியது?
காங்கிரஸை அழிச்சு ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடலாம் அப்படின்ற நேரத்தில் புதுசாக ஒரு பூதம் முளைச்சி வரும்போது, அதுவும் நாளைக்கு பிஜேபிக்கு மிகப்பெரிய தலைவலியாக இருக்க போகிறது கெஜ்ரிவால் தான் அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. ஏன்னா இவர்களோட பெல்ட்டில் கை வைக்கும்போது இருக்கக்கூடாது பிரச்சாரத்துக்கு வர. ஏன்னா குஜராத்தே பாதிக்க போகுது. குஜராத்லேயே அரவிந்த் கெஜ்ரிவால் உள்ளே பூந்துட்டாப்புல. விளக்கமாற வச்சு கூட்டி தள்ளணும் அப்படின்னா அந்த கட்சி சின்னமே. இவங்க என்ன பண்ணா அந்த விளக்கமாற எடுத்து அரவிந்த் கெஜ்ரிவாலை கூட்டி தள்ளிட்டாங்க. ஹேமந்த் சோரனை பிடிச்சி போட்டாங்க, ஒன்றும் இல்லாமல் ஆகிப்போச்சு. இன்னும் ஹேமந்த் சோரனை ஒரு வருஷத்துக்கு விட மாட்டாங்க, எலெக்ஷன் வரைக்கும்னாலும் விட மாட்டாங்க. அப்போ அங்கே சரிச்சிட்டு எல்லாத்தையும் ஆட்டையை போடணும். எம்பியை கொள்ளக்காரங்க மாதிரி இருந்தாங்க, பவாரியா கொள்ளக்காரங்க மாதிரி இருந்தாங்க. ஒரு சிட்டிங் நீதிபதி ரிசைன் பண்ணிட்டு வந்து நிற்கிறதுனா அப்போ என்ன மாதிரியான ஒரு நிலையில இந்த நாடு இருக்குது அப்படின்றத பார்த்து அப்போ எல்லாத்தையும் அவர்கள் இந்த பத்து வருஷத்துல மாற்றிட்டாங்க, மதம் மாற்றின மாதிரி. இதெல்லாம் வந்து எப்படின்னா சர்வாதிகாரத்தின் உச்சம்.
வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைய விருந்தினர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம். சார், சில வாரங்களுக்கு முன்னாடி நம்ம பேசும்போது நீங்கள் ஒரு விஷயம் குறிப்பிட்டீங்க.
வணக்கம் வணக்கம் வளவன்.
தேர்தல் வாக்கு எண்ணிக்கை அந்த சமயகட்டத்தில் எதிர்கட்சி தலைவர் பூரா பேரும் ஜெயிலில் இருந்தாலும் தவிர்க்க முடியாது, அந்த லெவலுக்கு கூட இவங்க போகலாம், அத்தனை பேரும் சிறைக்குள்ளே இருந்துக்கிட்டு தேர்தலில் ஓட்டு போட்டுட்டு தான் இருப்பாங்களோங்கிற ஒரு அச்சத்தை வெளிப்படுத்தியிருந்தீங்க. அதுதான் நடக்குதோங்கிற மாதிரி ஆயிடுச்சு. கவிதா கேசிஆர் கெஜ்ரிவால் இப்போ மொத்தமாக தூக்கிட்டு போய் உள்ள வச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் கோர்ட்டும் லீவு. இதுக்கு முன்னாடி ஈடி பிடிச்சிட்டு போனாலும் வெளியே விட்டதா கிடையாது. அவருடைய துணை முதலமைச்சர் ஒன்றரை வருஷத்தை கடந்திருக்கிறாருன்னும் போது கெஜ்ரிவாலோட கைது நம்ம எப்படி பார்க்க வேண்டியிருக்கு சார்?
இல்லை, கெஜ்ரிவால் வந்து கொஞ்சம் ஃபைட் பண்ணுவாப்புல. ஏன்னா அவங்க தெளிவான ஆட்கள்லாம் கூட இருந்தால் கூட அவ்வளோ சீக்கிரம் வெளியே வருவாரான்னு தெரில. இன்றைக்கி பெயில் கிடைச்சா உண்டு, இல்லைன்னா எத்தனை மாதம் ஆகுண்டு. ஏன்னா இவங்க அவரை பிடிச்சி போட்டிருக்கிறதே காரணமே பிரச்சாரத்துக்கு போகக்கூடாதுன்றது தான். ஏன்னா மூன்றாவது தேசிய கட்சியாக அவர் வந்து உருவெடுத்துட்டார். காங்கிரஸை அழித்து ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடலாம் அப்படின்ற நேரத்தில் புதுசாக ஒரு பூதம் முளைச்சி வரும்போது, அதுவும் இவர்களோட பெல்ட்டில் கை வைக்கும்போது இருக்கக்கூடாது பிரச்சாரத்துக்கு வர. ஏன்னா குஜராத்தே பாதிக்க போகுது. குஜராத்லேயே அரவிந்த் கெஜ்ரிவால் உள்ளே பூந்துட்டாப்புல. அதே மாதிரி இந்தி பெல்ட்டில் பூரா அந்த கவு பெல்ட்டில் பூராமே அரவிந்த் கெஜ்ரிவால் அந்த பார்டரில் பூரா உள்ளே போடுறாப்புல.
டெல்லி பஞ்சாப்க்கான பார்டர்
பூரும்போது ஆமாம், நொய்டாவாக இருந்தாலும் சரி, யூபியில் ஒரு பகுதி, இப்படி பூரும்போது என்னென்னா நாளைக்கு பிஜேபிக்கு மிகப்பெரிய தலைவலியாக இருக்க போகிறது கெஜ்ரிவால் தான் அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. ஏன்னா காங்கிரஸ் அழிச்சிட்டாங்க. அழித்து அவங்க அக்கௌண்ட்டை இது பண்ணி ஃப்ரீஸ் பண்ணி ராகுல் வந்து ட்ரெயின் டிக்கெட்டு காசு இல்லைன்ற ரேஞ்சுக்கு கொடூரம். அதாவது இதெல்லாம் வந்து எப்படின்னா சர்வாதிகாரத்தின் உச்சம். என்ன கொண்டு வந்து விட்டுட்டு இப்போ அரவிந்த் கெஜ்ரிவாலை விட்டால் இவங்க கட்சியே காலி ஆயிருன்ற ஒரு மனநிலைக்கு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ இவங்களுடைய முதல் ராகுலை விட்டாங்க. இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் பிரச்சாரத்துக்கு போகக்கூடாது, அதுக்காக எலெக்ஷன் வரைக்கும் அரவிந்த் கெஜ்ரிவாலை விடமாட்டாங்கன்னு தான் தோணுது.
இப்போ அவர் சிறைக்குள்ளே இருந்துக்கிட்டே சிஎம்மா தொடருவார் அப்படிங்கிற மாதிரி ஆம் ஆத்மி சொல்லுது. ஏன்னா குற்றவாளி கிடையாது, குற்றவாளின்னு தண்டிக்கப்படாத வரைக்கும் இருக்கலாம்னாலும் கூட அப்போ அந்த அரசினுடைய செயல்பாடும் முடங்கிடும் இல்லை பார்ட்டிங்கிறத தாண்டி.
அரசு செயல்பாடு எப்படி முடங்கும்? அவர் அங்கேருந்து இது பண்ணால் கூட மீதி அமைச்சர்கள் அவர்களோட இதை பார்ப்பாங்க. அது முடங்கும்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒன்றும் பெரிய அது ஒரு சின்ன ஸ்டேட் தானே. அதனால் கடைசி வரைக்கும் அரவிந்த் கெஜ்ரிவால் டெக்னிக்கலாக போராடுவார். நீ ஹேமந்த் சோரனை பிடிச்சி போட்டாங்க, ஒன்றும் இல்லாமல் ஆகிப்போச்சு. நீ ஹேமந்த் சோரனை ஒரு வருஷத்துக்கு விட மாட்டாங்க, எலெக்ஷன் வரைக்கும்னாலும் விட மாட்டாங்க. அப்போ அங்கே சரிச்சிட்டு எல்லாத்தையும் ஆட்டையை போடணும் எம்பியை. புரியுதா உங்களுக்கு? கொள்ளைக்காரங்க மாதிரி இருந்தாங்க, பவாரியா கொள்ளைக்காரங்க மாதிரி இருந்தாங்க. உள்ளே வந்தவொடனே வீட்டில் வந்தோடனே ஆம்பளை பவர்ஃபுல்லாக இருப்பான் உடம்பு, அவனை பிடிச்சி முதல்ல கட்டி போட்டுருது. அப்புறம் பொம்பளைங்களை மண்டையை உடச்சி ரத்த வெள்ளத்தில் விட்டுட்டு அப்படியே எல்லாத்தையும் அடிச்சுட்டு போயிடுது. இது இந்த ஸ்டைலும் இது ஒத்து வருதா?
ஒத்து
ஏன்னா ஒரு நாட்டோடைய முதலமைச்சரை தூக்கி உள்ளே வச்சுட்டு ஸ்டேட் வீக் ஆனோடனே அங்கே உள்ள எம்பிஸ் எல்லாம் ஆட்டையை போட்டு அடிச்சுட்டு போயிடுது. இப்படி வந்து எல்லா இடத்துலையும் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு ஸ்டேட்டில் சிஎம்மை தூக்கியிருக்காங்க, ஒரு முன்னாள் சிஎம்மோட மகளை தூக்கி, அந்த கட்சி தான் வெயிட்டான கட்சி, காங்கிரஸ் வெர்சஸ் பிஆர்எஸ்.
பிஆர்எஸ்
பிஆர்எஸை கூப்பிட்டு பார்த்தாங்க, நீ வர்றியா இல்லையா, தோத்துட்டு இல்லை என் கூட வந்து சேரணும், சேர மாட்டேன் அப்படின்னோடனே இவங்களுக்கு போங்காயி டோட்டலாக போக போகுது, பிடிங்கிட்டு போக போகுது. உடனே என்ன பண்ணிட்டாங்கன்னா உன் மகளை தூக்கி உள்ளே வைக்கிறேன்னு சொல்லி கரெக்டாக எலெக்ஷனுக்கு முன்னாடி பிரச்சாரத்துக்கு போகக்கூடாதுன்றதுக்காக கவிதாவை தூக்கி உள்ளே வச்சிட்டாங்க.
கவிதா நான் எலெக்ஷன்ல நிக்கலன்னு சொல்லியும் கூட பிரச்சாரத்துக்கு போகணும்.
பிரச்சாரத்துக்கு போகல அந்தம்மா, பிரச்சாரத்துக்கு போகும்ல, பிரச்சாரத்துக்கு போவோம். ஆனால் அவங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை. இது பிரச்சாரத்துக்கு போகும்போது அங்கே அவங்க ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல, நம்மளை எதிர்ப்பு எதுக்குறவனை எப்படி வாழ விட்டுறது, அவனை தூக்கிட்டாங்க. அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து உலகம் அறிந்த உத்தமன்ற மாதிரியான ஒரு இது. அரவிந்த் கெஜ்ரிவால் எப்படி அரசியலுக்குள்ளே வந்தாப்புலன்றது வேற. ஆனால் அவர் கரைபடாத காலத்துக்கு சொந்தக்காரர் இருந்து லஞ்சம் வா ஒழிக்கணும், லஞ்சத்தை விளக்கமாற வச்சு கூட்டி தள்ளணும் அப்படின்னா அந்த கட்சி சின்னமே. இவங்க என்ன பண்ணால் அந்த விளக்கமாற எடுத்து அரவிந்த் கெஜ்ரிவாலை கூட்டி தள்ளிட்டாங்க. புரியுதா உங்களுக்கு?
ம்
அந்த மாதிரி ஒரு கொடூரன்களாக அவர்கள் மாறிவிட்டார்கள். அரவிந்த் கெஜ்ரிவாலை நிச்சயமாக நம்ம ஒரு கணக்குப்படி என்னென்னா தேர்தல் வரைக்கும் விட மாட்டாங்க. அதுக்காக தான் பிடிச்சி போட்டது. தேர்தல் பிரச்சாரத்துக்கு நீ போகக்கூடாது. ஆனால் இது தேர்தல் பிரச்சாரத்துக்கு போவதை விட அதிக இம்பேக்டை ஏற்படுத்த போகுது. யார்? அரவிந்த் கெஜ்ரிவாலை பிடிச்சி உள்ளே போட்டது. ஸோ வந்து இப்போ இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, நாட்டில் உள்ள எதிர்கட்சிகள் எல்லாம் மிகப்பெரிய போராட்டம் செய்து இவர்கள் ஆட்சியே க இது பண்ணி விட முடியும். ஆனால் எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னா, எல்லாருமே பயந்துக்கிட்டு அப்படியே பவுடர் அடித்த மாதிரியே ஓட்டிகிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிறதுனால அவங்க மேலே மேலே ஏறி அடித்து இவங்களை பூராத்தையும் காலி பண்ணணுன்ற மாதிரியான ஒரு நிலையில் இருக்குது.
இந்த மம்தா இன்னைக்கு கொந்தளிக்கிறாங்க, இது நாளைக்கு யாருக்கு வேணாலும் நடக்கலாம். இந்தியா கூட்டணி நம்ம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து போய் தேர்தல் ஆணையத்தில் முறையிடணும், நானும் என்னுடைய எம்பிக்களை அனுப்புறேன்னா நம்ம இன்னைக்கு நாற்பத்தஞ்சு
அம்மா அடுத்து அந்த மாதிரி தான் தூக்குவாங்க.
ஆனால் அது ஒரு அக்ரிமெண்ட்டை போட்டுருச்சு. என்ன போட்டுச்சுன்னா, நீ நின்றுக்க நான் நிற்கிறேன், யார் மக்கள் ஓட்டு போகிறான்னு ஜெயிச்சதுக்கப்புறம் பார்த்துக்கலான்னு சொல்லி இப்போதைக்கு தப்பிச்சிருக்கு. ஆனாலும் ஒரு பயம் வரும், நம்மளையும் தூக்கிடுவாங்களோ அப்படின்ற ஒரு பயம் உள்ளே இருக்க தான் செய்யும். அதனால் அது வந்து தேர்தல் ஆணையத்துக்கு போகலாம். இப்போ மட்டும் இந்தியா கூட்டணி வேணுமாமா அதுக்கு? ஏன் காங்கிரஸ்காரன் சீட்டு கேட்கும்போது பத்து அஞ்சு சீட்டை கொடுத்துருக்க வேண்டியதானே?
நாற்பத்தி ரெண்டு எம்பிகள்.
அதெல்லாம் ஜெயிலுக்கு போகிறது உறுதி. ரொம்ப ஓவராக போச்சுன்னா தூக்கி வச்சுருவாங்க எலெக்ஷன் முடிஞ்சோடனே. அந்த மாதிரியான ஒரு சூழல் தான் இருக்குது. இப்போ வந்து இது என்னென்னா ஒரு சர்வாதிகார ஆட்சி மாதிரி தான் போயிட்டுருக்கு, ஜனநாயக ஆட்சியே கிடையாது. ராகுல் சொன்ன மாதிரி இந்த நாட்டில் என்ன நடக்குதுன்னு எவனுக்குமே புரியாத ஒரு நிலையில தான் இந்த நாடு போயிட்டுருக்கு. இது எங்கே போய் முடிய போகுதுன்னா ரொம்ப விபரீதமான ஏதாவது ஒரு மாற்றங்கள் வந்து தான் முடியும் போல தோணுது.
ஏன்னா இப்போ இந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து அடுத்து இடி சிபிஐ அதிகமாயிட்டே போகுது. குறை எலெக்ஷன் வந்துச்சுன்னா குறையும்பாங்க. ஒரு வேளை ஆட்சி மாற்றம் வந்தால் நாளைக்கு ஏதாவது பிரச்சனை ஆயிரும் அப்படின்னு அதிகாரிகளே ஒரு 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 ஜெர்க் வாங்குவாங்கல்ல. ஆனால் இவங்க போகிறத பார்த்தா திரும்ப மோடி தான் அவங்களும் நம்புறாங்களா?
இல்லை, அதிகாரிகள் தான் வந்து கைக்கூலிகளாக பல பேர் மாறிட்டானே. அதிகாரிகள் மாறிட்டான், எதை பண்ணிட்டா ஒரு சிட்டிங் நீதிபதி ரிசைன் பண்ணிட்டு வந்து நிற்கிறதுனா அப்போ என்ன மாதிரியான ஒரு நிலையில் இந்த நாடு இருக்குது அப்படின்றத பார்த்துங்க. அப்போ எல்லாத்தையும் இவர்கள் இந்த பத்து வருஷத்தில் மாற்றிட்டாங்க. மதம் மாற்றின மாதிரி மாற்றிட்டாங்க, எல்லாத்தையும் மாற்றி பிரெயின் வாஷ் பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம தான் இன்னும் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு இருப்போம்னு சொல்லி வச்சதுனால அதிகாரிகள் அப்படியே ஓட்டிகிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரே நாள் ஒரே இரவில் எல்லாமே மாறும். ஏன்னா இந்தியாவில் இந்த மாதிரி சர்வாதிகாரம்னா எந்த காலத்துலையும் ஜெயிச்சதா சரித்திரமே கிடையாது. அது வந்து இஸ்லாமியர்கள் ஆட்சி செய்த காலத்துலேயும் சரி, ஏன்னா அதுக்கப்புறம் பிரிட்டிஷ்காரன் பண்ண பிரிட்டிஷ்காரன் ஜனநாயக ரீதியாக பண்ணால் இருந்தாலும் அவன் வந்து நிறையா கொள்ளையடிச்சிட்டு போனாலும் நியாய தர்மப்படியும் ஒரு முப்பது பர்சன்ட் பண்ணியிருக்கான்னு வச்சுங்களேன். ஆனால் அதை விட கொடூரமான ஆட்சி தான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. பிரிட்டிஷ்காரன் ஆட்சியை விட கொடூரமான ஆட்சி தான் இப்போ போயிட்டுருக்கு. சரியா? ஸோ இதற்கு எல்லாமே ஒரு தீர்வு வரும்.
பத்து வருஷமா காணாம போயிருந்த ஒருத்தரை கோடி மீடியா கண்டுபிடிச்சி அவரை எழுப்பி இந்த மாதிரி கெஜ்ரிவாலை கைது பண்ணிட்டாங்க, உங்க கருத்து சொல்லுங்கன்னு அண்ணா ஆசாரியாவை கண்டுபிடிச்சி இன்னைக்கு எல்லாம் பைட்டு போட்டு அவருக்கு அவருக்கு ப்ராம்ப்ட் பண்றாங்க.
ம் ம் ஐயோ ஆ
நடுவில் ஒரு அப்படியே முழிக்கிறாரு, அவருக்கு ரெண்டு வார்த்தையை பின்னாடி சொல்லி தர்றது உட்பட அந்த வீடியோல அப்படியே இருக்கு, எடுத்து ஏற்றி விட்டாங்க.
என்ன சொல்லியிருக்காரு?
கோடி அவர் ஹிந்தியில் அவர் வந்து இப்படி போவாருன்னு நான் எதிர்பார்க்கல.
ம்
மதுபானத்துக்கு எதிராக என் கூட போராடினவர் இன்னைக்கு அவரே போய் சிக்கியிருக்காரு, ரொம்ப கேவலமா இருக்கு அப்படின்ற மாதிரி அவருடைய
ம் பாஜகவுக்கு சாதாரணமாக பேசியிருப்பார்.
கெஜ்ரிவாலை திட்டிருக்காப்புல. அதுதான் ஊழல்.
அதை தான், ஏன்னா பழைய பகை இது வந்து மதுபான கொள்கையெல்லாம் கிடையாது. என்னைய கூட்டு வந்து டெல்லியில் போராட்டம்னு சொல்லி என்னைய காமிச்சு பொம்மை மாதிரி காமிச்சு, இப்போ நீங்கள் இந்த பஞ்சு மிட்டாய் விற்கிறதெல்லாம் பார்த்துருக்கீங்களா? இப்போ தான் குச்சியில் விற்கிறான் வடக்கன்ஸ். அந்த காலத்தில் என்னென்னா ஒரு பொம்மை கை தட்டிக்கிட்டே இருக்கும். எதுக்குன்னா குழந்தைகளை ஈர்க்கிறதுக்கு அந்த பொம்மையை பார்த்தோன்னே கை தட்டுற மாதிரியே இருக்கும். வந்தோடனே பஞ்சு மிட்டாய் இது இந்த மிட்டாய் என்ன இந்த இது மாதிரி கட்டி விடுவாங்களே, ஜவு மிட்டாய், ஜவு மிட்டாயை கட்டி விட்டு அனுப்பி விட்றாங்க.
மிட்டாய்
கடைசி வரைக்கும் அந்த பிள்ளைக்கு பொம்மை கிடைக்காது. அந்த மாதிரி ஜவு மிட்டாய் பொம்மை மாதிரி கொண்டு போய் கை தட்ட விட்டு யார கிழவனை கூட்டு போய் போராட்டம் பண்ண வச்சு நீ ஜனாதிபதி ஆக்கிறேன் பிரதமர் ஆக்கிறேன்னு சொல்லி ஒற்றை ஜனாதிபதி ஆட்சி முறையை கொண்டு வந்து நீர் தான் ஜனாதிபதி, நாங்கள்லாம் உங்கள் கூட அடிப்படையாக இருப்போம்னு சொல்லி கூட்டு வந்து போராட்டம் பண்ண வச்சு வயசான காலத்தில் உண்ணாவிரதம் இருக்க விட்டு சாகிற நிலைமை கொண்டு போய் அப்படியே வந்து ஆட்சியை கைப்பற்றி கெஜ்ரிவால் உட்காண்டாப்புல.
வச்சு
அந்த அம்மா கூட இருக்க மாதிரி நோட்டை தூக்கிட்டே சுற்றிக்கிட்டு இருந்துச்சு. யார்?
கிரண் பேடி.
கிரண் பேடி. போயிட்டு டப்புன்னு பிஜேபி காரனோட சேர்ந்து கவர்னர் ஆகி அதுவும் ஆட்டையை போட்டு போச்சு. அப்போ எவ்வளோ ஒரு வயதான ஆளுக்கு எவ்வளோ முப்பது வருஷமாக எதுவுமே பண்ணாமல் உட்கார்ந்து ஒரு ஆள்கிட்ட பறிக்கும்போது இங்கே வரும்போது சிக்க வைக்கிறார் கோடி மீடியா. ஏன்னா அந்த ஆள் வந்து பிஜேபியோட, ஏன்னா இன்னொன்று கூட இதில் கத்தியை காட்டி மாட்டி கூட வச்சுருந்துருக்கலாம். இப்போ வெளியே வரக்கூடாதுன்ற ஒரு வேலைக்காரியை போட்டிருக்காங்க. ரெண்டு மூணு கோதுமையும் உருளைக்கிழங்கு வெங்காயம் மட்டும் வாங்கி போட்டுறது. போட்டோன்னா சுட்டு சுட்டு போடுவாங்க.
சப்பா.
காலையில் சப்பாத்தி சாப்பிட்டு அப்படியே உட்காந்துருக்க வேண்டியது. இப்போ என்ன ஏன்னா தூக்கி எரிஞ்சிட்டாங்க. வெளியே வெளியே வந்து ஏதாவது மோடிக்கு எதிராகவோ இல்லை பிஜேபிக்கு எதிராக பேட்டி கீட்டி கொடுத்தேன்னா வெங்காய மூட்டையை வச்சு அழுத்திக்குவோம். இல்லைன்னா இப்போ உட்காந்துருந்தாரு, இந்த இது வாங்கி கோதுமை வாங்கி வச்சுருந்தாரு பத்து கிலோ, தலையில் விழுந்து போயிட்டார் போயிட்டாருன்றாங்க. அதனால் வெளியே வராமல் இருந்தாப்புல. அந்த வீட்டுக்குள்ளேயே இருந்து குளிக்க வேண்டியது, இந்த தொப்பியை தூக்கி மாட்ட வேண்டியது, வீட்டு வாசலில் கொஞ்ச நேரம் உட்கார வேண்டியது, காத்தாட திருப்பி உள்ளே போய் படுத்துக்க வேண்டியது. இப்படி இருக்கும்போது ரொம்ப நாள் கழித்து கொண்டு போய் மைக்கை போட்டாங்கன்னா அரவிந்த் கெஜ்ரிவால் மேலே இருக்க வெறுப்பு இருக்குல்ல, என்னைய பொம்மையாக காமிச்சு நீங்கள் ஆட்டையை போட்டு போயிட்டீங்களடா, கடைசி என்னைய கொண்டு வந்து கிளம்புன இடத்துலயே கொண்டு வந்து வீட்டிலேயே விட்டு போயிட்டான் ஆறு மாதம் கழிச்சு. அந்த ஆள் தான் பிஜேபி ஆட்சிக்கு வர்றதுக்கு அவர் தானே காரணம். எல்லாமே ஆட்டையை போட்டு கடைசியில் நாலு கிலோ கோதுமையும் ரெண்டு ரெண்டு கிலோ வெங்காயத்தையும் வச்சு என்னை வீட்டில் அடைச்சி போட்டீங்க அப்படின்ற மாதிரி அவர் இருக்கார். கோடி மீடியா போயிருக்கும். அந்த பழைய வெறுப்பில் பேசியிருப்பார்.
இந்த பத்து வருஷம் பார்க்க
பக ப இந்த இது மாதிரி நீலாம்பரி மாதிரி பத்து வருஷமாக அந்த வீட்டுக்குள்ளேயே கோதுமை மூட்டையோடய உட்காந்துருக்கேன், அவனை பழி தீர்க்காம விட மாட்டேன்ற மாதிரி இருக்கும்போது சரியான வாய்ப்பு கிடச்சிருக்கு.
ரூம்குள்ளேயே
ஏன்னா அமைஞ்சிருக்கு.
அவருக்கு அமைஞ்சிருக்கு.
அது அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து மதுபானத்தில் ஊழல் பண்ணாராம், அதை வந்து இவர் கண்டிக்கிறாராம். எப்படி இந்த மாதிரி கோடி மீடியா பிடிச்சி கரெக்டாக போயிருக்காங்க பாரு. இல்லை முன்னாடியே சொல்லியிருப்பாங்க, பிஜேபியிலேருந்து சொல்லி ஆள் வருவாங்க, எழுப்பியிருப்பாங்க, தட்டி எழுப்பியிருப்பாங்க. ராதிகா எழுப்புன மாதிரி சரத்குமார் தட்டி எழுப்பி ஆள் வருவாங்க வரட்டும்னு. ஏதாவது பிஜேபிக்கு எதிராக பேசின உன்னை அதோட காலி பண்ணிடுவோம், அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு எதிராக பேட்டி கொடுக்கணும், நாடு முழுவதும் போகணுன்னா எவனும் அந்த ஆளை நம்ப மாட்டாங்க. இப்போ பேட்டி கொடுத்துருக்காப்புல, இந்த மாதிரி அரவிந்த் கெஜ்ரிவால் என்னை வந்து இப்படி பண்ணிட்டாரு அப்படி பண்ணிட்டாரு அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம்லாம். இந்த மீ டூன்னு ஒன்று சொல்லுவாங்க பாருங்க, இருபது வருஷத்துக்கு முன்னாடி என்னை கையை பிடிச்சி கூப்பிட்டாரு, அது நடந்து முடிஞ்சு இவளுக்கு நாலு பிள்ளை பிறந்திருக்கு, அவனுக்கு ஏழு பிள்ளை பிறந்திருக்கு, வேணுன்னே ஒருத்தனை பழி வாங்குறதுக்கு இப்போ தான் மாட்டியிருக்கான்னா இருபது வருஷம் கழிச்சு சொல்லுவாங்க. அப்போயே அந்த படிக்க சரி இழுத்தான்னு நீ அப்போ சொல்ல வேண்டியதானே அப்படின்னா அதே கதையில தான் இப்போ வந்து அரவிந்த் கெஜ்ரிவால்கிட்ட கொண்டு போயிருக்காங்க. மீ டூ, நானும் பாதிக்கப்பட்டிருக்கேன் அரவிந்த் கெஜ்ரிவால்னால அப்படின்ற நேரடியாக சொல்லாமல் மதுபான கொள்கையில் மதுவை வச்சு ஏமாற்றிருக்காங்க அப்படின்ற மாதிரி எவ்வளோ எவ்வளோ கழுவி ஊற்றுவாங்களோ ஊற்றுவாங்க,
அப்போ அவங்க கூட யார் யாரெல்லாம் இருந்தாங்களோ அவங்க எல்லாரையும் தேடி தேடி பிடிச்சி முன்னாள் வக்கீல் ஒருத்தர் எல்லார்ட்டையும் போய் பைட்டை போட்டு இன்னைக்கு கெஜ்ரிவாலோட இமேஜை டேமேஜ் பண்ணுறதுக்கான வேலையை பார்க்குறாங்க.
டேமேஜ் பண்ணுறாங்களே. இவங்க ஒன்றுமே பண்ண முடியாது,
இதாவது பத்து வருஷ பகை, முப்பது வருஷத்துக்கு முன்னாடி காங்கிரஸ் கட்சி இன்கம் டேக்ஸ் கட்டினதுல பிரச்சனைன்னு அக்கௌண்ட்டை முடக்கிறாங்க. சீதாராம் கேசரி காலத்துல அவர் யாரு, அவர் பொருளாளராக இருந்தாருன்னு இப்ப இருக்கிற யார்?
யாருக்குமே தெரியாது. தெரியும் சீதாராம் கேசரிக்கு அப்பயே எண்பது வயசுங்க, எழுபத்தெட்டு வயசு எண்பது வயசு. அவரெல்லாம் இந்நேரம் போயிருந்தா வானத்துலேருந்து பார்ப்பார், நம்ம செத்தே நாற்பது வருஷம் ஆகுது, இப்போ நம்ம மேலே கேஸ் போட்டிருக்காங்களா, வரட்டு இவங்கெல்லாம் மேலே அப்படின்ற மாதிரி. தொண்ணூற்றி நாலில் வந்து தொண்ணூற்றி நாலு தொண்ணூத்தஞ்சில் இன்கம் டேக்ஸ் கட்டலன்னு எப்போ பிடிக்கிறாங்க பாருங்க. நான் ராகுலை பிடிச்சி உள்ளே போட போகிறாங்க பாருங்க. எப்படின்னா ஜட்டியோடு அலைந்த ராகுல்னு போடுவாங்க. என்னன்னு பார்த்தா மூணு வயசில் அவர் ஜட்டியோடு அலைஞ்சிருப்பார். அதை சொல்லாமல் அப்போ மக்கள் என்னென்னப்பா ராகுலுக்கு எவ்வளோ இது பாருங்க, எது வெறும் உடம்போட ஜட்டியோடு அலைஞ்சிருக்காருன்னு அப்புறம் கைது பண்ணாமல் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு அவங்க இப்போ அலைஞ்ச மாதிரி சொல்லி ராகுல் குழந்தையில கை குழந்தையா இருக்கும்போது ஜட்டியோட இருக்க வச்சு கேஸ் போட்டாலும் போடுவாங்க. ஸோ அதை எல்லாமே பண்ணுவாங்க. மக்கள்கிட்ட வந்து ராகுல் பேனர் கோடி மீடியாலாம் போடுவாங்க, ஜட்டியோட அலைந்த ராகுல் கைது அப்படின்னா என்ன நினைப்பீங்க? எல்லாம் தப்பாக தான் நினைப்பான். ஸோ இப்படிலாம் பண்ணுவாங்க. இவங்க எது வேணாலும் பண்ணுவாங்க. தொண்ணூற்றி நாலில் இன்கம் டேக்ஸ் கட்டலைன்னு இப்போ கேஸ் போடுறாங்கன்னா இவங்க என்ன ஜனநாயகம்? இப்போ சர்வாதிகாரம் நீ நேரடியாக இப்போ எல்லாத்தையும் சுட்டு கொண்டுற வேண்டியதானே, எல்லாத்தையும் எதிர்கட்சிக்காரனை பூரா காலி பண்ணிட வேண்டியதானே, ஹிட்லர் மாதிரியோ இல்லை வேற மாதிரியோ நேரடியாக பண்ணிட்டு போயிட வேண்டியதானே. இதுக்கு எனக்கு உனக்கு அரசியல், உனக்கு ஒரு கோர்ட்டு, அதில் கொண்டு போய் நிறுத்தி இடி சிபிஐ கேஸை போட்டு அவனை எதுக்கு இழுத்தடிக்கிற, ஆளை போட்டு தள்ளிடு, எல்லாத்தையும் போட்டு தள்ளிட்டு போங்க, உன்னை எவன் கேட்க போகிறான்னு பார்த்துக்கலாம்.
ஒரு பக்கம் காங்கிரஸோட இதை முடக்கிறாங்க, கெஜ்ரிவாலை கைது பண்றாங்க, எலக்டோரல் பாண்ட் ரிலீஸ் ஆகுது, ஜி கிளம்பி பூட்டானுக்கு போயிருக்காப்புல, அவருக்கு ஏதோ உயரிய விருதெல்லாம் கொடுக்குறாங்க, நெட்டு பூட்டான்ல கூப்பிட்டு கொடுக்குறாங்க. இந்த விருதெல்லாம் அது என்ன மாதிரியான அசைன்மெண்ட் சார்?
அதெல்லாம் செட்டப் தான், செட்டப் விருது தான். முன்னாடியே காசு கொடுத்துருந்துருப்பாங்க, அதுக்குள்ளே எலெக்ஷன் அறிவிச்சிட்டாங்க, என்ன பண்ணுறது? அப்போ அவங்க ஃபோன் பண்ணியிருப்பாங்க, அந்த விருது செஞ்சுட்டாங்க ஒரு வாரத்தில், எலெக்ஷன் அறிவிச்சிட்டாங்களே வாங்க எலெக்ஷனுக்கு யூஸ் ஆகும் கூப்பிட்டு
அது மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் இங்கே தான் அமல்ல இருக்கு, அங்கே இல்லை.
அங்கே அங்கே என்ன வேணாலும் பேசலாம் நீங்கள். ஏன்னா வெளிநாட்டுக்கு போகிறான்றப்ப அந்த ஃப்ளைட்லாம் யூஸ் பண்ணலாம்.
ம்
ஏன்னா இப்போ ஃப்ளைட் ஏறி ரொம்ப நாள் ஆகிப்போச்சு, ஃப்ளைட்டை ஏறி தொடச்சிடிச்சு வச்சுருப்பாங்க.
அந்த ஃப்ளைட்டு
சரி ஒரு ரவுண்டு போயிட்டு வரலாம்.
எட்டாயிரத்தி ஐநூறு ஃப்ளைட்டு
ஆமாம், போ போயிட்டு அப்படியே வருவாப்புல. போயிட்டு நேபாளில் ஒரு விருது கொடுப்பாங்க, அதை வாங்கிட்டு.
அவரை கட்டி பிடிச்சி.
ஆமாம், அந்த இதில் இவன் சொல்லுவான்ல, அந்த இவன் ஒருத்தன் ஒரு காமெடி ஆக்டர் ஒருத்தன் விருது வாங்க போயிருக்கான், எல்லாம் உட்காந்துருந்துருக்காங்க.
ம்
கடைசியில் பார்த்தா விருது அறிவிச்சா கீழே இருக்கவன் பூரா மேடையில் இருக்கானா, முன்னாடி சீட்டில் ரெண்டு பேர் தான் உட்காந்து, எல்லாருக்கும் விருது கொடுத்துருக்காங்க. அப்புறம் தான் இவனுக்கே தெரியுமா, ஓ என்னடா எல்லாரையும் விருது கொடுத்தா கூப்பிடு, பார்க்கறதுக்கு ரெண்டு பேர் தான் உட்காந்துருக்கு, என்ன எதாப்புல உட்காந்தவன் பூரா மேடையில் இருக்கான்னு பார்த்தா எல்லாருக்கும் விருதுன்ற மாதிரி அங்கே போய் பார்த்தா தான் தெரியும். ஐம்பது பேருக்கு விருது கொடுத்துட்டு இவருக்கும் கொடுத்துருப்பாங்க, ஆனால் இதை மட்டும் ஹைலைட் பண்ணி போடுவாங்க. அது மாதிரி விருது வாங்குறதுல தலைவன் பயங்கர கில்லி.
இப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் போகும்போது சர்வதேச சமூகம் தேர்தல் இறங்கக்கூடிய காலகட்டத்தில்,
சர்வதேச கழுவி கழுவி காரி துப்பாத குறையா இருக்கு. புரியுதா உங்களுக்கு? ரொம்ப கேவலமாக பார்க்குறேன், எப்படி ஒரு காமெடியனா அப்படின்ற மாதிரி தான் பார்க்குறாங்க சர்வதேச சமூகத்தில். அப்படி தான் போயிட்டுருக்கு. இவங்க அதை பார்த்து பெருசாக காட்டுறாங்க.
ஏன்னா இவங்க உடனே என்ன கிளப்புறாங்கன்னா, இந்த இவங்களுடைய ஆர்எஸ்எஸ் ஆப் இந்தியா போன்ற இதழ்கள் ஜி வந்து திரும்ப வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அமெரிக்க சதி, அதானியை பற்றி விசாரிச்சா ஜி டிஸ்டர்ப் ஆவாரு அப்படின்னு ஜி ஆட்சி
ம் அதுக்கு தானே அவங்க பண்ணுறாங்க. அது உண்மை தானே, அது உண்மைதான். அதானியை வச்சு கொள்ளையடிச்சிங்கன்னா அதானியை பிடிச்சோம்னா அந்த இது இவர் அந்த அரக்கனோட உயிர் வந்து மலை மேலே இருக்க குருவி தலையில் இருக்கு, குருவி தலையை கிள்ளுன்னா ஏழு கடல் தாண்டி போய் குருவி தலையை பிடிச்சா அரக்கன் செத்துருவான்றது அவங்களுக்கு தெரியாதா அமெரிக்காவுக்கு?
ஏழு கடல் தான் மலை அரக்க சித்திரம் இல்லை. இப்போ இவ இவங்களும் ஒத்துக்கிற மாதிரி இருக்குல்ல, அதானி எப்படிதான் ஜி மாட்டிப்பாரு இவங்களே சொல்றாங்க.
ஆமாம், மாட்டிக்கிறாருன்றது இவங்களே சொல்கிறேன். அதான் அதுதான் இவங்க சங்கிகளுடைய மாபெரும் அறிவு. ஸோ அந்த மாதிரி இருக்குது. அது அமெரிக்காவோ ஆஸ்திரேலியாவோ ஏதோ ஒன்று ஜி அடுத்த எலெக்ஷனில் இருக்க மாட்டார்ன்றதை நம்ம ஒரு வேத மந்திரம் மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்கோம். அடுத்த முறை அவர் பிரதமர் கிடையாது, அவர் ஜெயிக்க மாட்டார். முதல்ல ஜெயிச்சாருனாலும் பிரதமர் கிடையாது அப்படின்றது. அவர் எம்பியில் ஜெயிச்சிருவார், அப்படி இருக்க வேண்டியதான்.
காசிலிருந்து மூன்றாவது முறையாக கூட வரலாம், ராமேஸ்வரத்துக்கு வரலங்கிறது
அந்த காசி பகவான் வந்து நிச்சயமாக எல்லா உண்மையும் நம்ம இது நமக்கு தெரியுதா இல்லை, இறைவனுக்கு தெரியும்ல அப்படின்ற மாதிரி கடவுள் நம்பிக்கை உள்ளவர்களுக்கு அது ஒரு சம்பவம் நடக்கும்.
பாப்போம் சார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் அது எதை நோக்கி போகிறது, விறுவிறுப்பாக மக்கள் என்னென்ன விஷயங்களை பார்க்குறாங்க, எதிர்கட்சியில் என்னவா இருக்குது அப்படின்னு பல விஷயங்களை உங்கள் பத்திரிகையாளர் நண்பத்திலிருந்து பகிர்ந்துட்டீங்க. உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.